ஓகே, நான் விஜய் சார் வச்சு படம் பண்ண போகிறோம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் விஜய் சார் ரசிகர் மாறினதுக்கப்புறம் அப்போ ரசிகர் என்னென்னு எதிர்பார்ப்பான். அப்போ தான் ஒரு ஓப்பனிங், ஒரு பில்டப்பு, அதுக்கப்புறம் ஓப்பனிங் சாங் வேணும், ரஜினி சார் ஒரு சாங் வேணும், இதெல்லாம் பண்ணது. அது மாதிரி நிறைய மாற்றங்கள் அப்புறம் பண்ணுனான். நிறைய மாற்றங்கள். விஜய் சார் கதை சொன்னதை விட அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு ஃபேன்ஸுக்கு பிடிக்கணுங்கிறக்கா நிறைய அதில் வந்ததை நிறைய பஞ்சு டைலாக்லாம். இப்போ யாரோ பஞ்சு டைலாக் விட்டாங்களே, என்ன டைலாக் இது? ஆமாம், நிறைய விட்டா. இது மாதிரிலாம் அப்புறம் யோசித்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீ பஞ்சு டைலாக்லாம் பேரரசுன்னு அப்புறம் திருப்பி பேர்லாம் வந்துச்சு. ஒரு விஷயம் தான் சூரிய முடிச்சுட்றேன். ஒரு ஆக்ஷன் படம், ஒரு பெரிய ஹீரோ வச்சு, மாஸ் ஹீரோ வச்சு படம் பண்ணும்போது அந்த இயக்குனர் அந்த ஹீரோவை லவ் பண்ணணும், நேசிக்கணும். அப்போ தான் அந்த படம் ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாக வரும், வெற்றி அடையும். ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோவுக்கும் டைரக்டருக்கும் மனஸ்தாபம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அது திருப்தியாக வராது. ஒரு க்ளோஸ் வைக்கணும் ரசிச்சு வைக்க மாட்டோம் நம்ம. அது மாதிரி மாஸ் ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோ எப்படி, அவர் கேரக்டர் எப்படியோ நம்ம லவ் பண்ணி தான் ஆகணும் படம் நல்லா வரணும்னா. அது மாதிரி லவ் ஸ்டோரி நல்லா வரணும்னா, ஒரு காதல் படம் அது நல்லா வரணும்னா அந்த ஹீரோ லவ் பண்ணணும் மனசளவில். நான் சொல்கிறது இந்த லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டு செல்ஃபோனில் மெசேஜ் அனுப்பிடலாம் அப்படி இருக்குல்ல. மனசில் நம்ம ஃபீல் பண்ணணும், அதை ரசிக்கணும். அணுவணுவாக அதை பேச நம்ம ரசிக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு க்ளோஸ் வைக்கும்போது அதை ஆடியன்ஸ் ரசிப்பான். அந்த மாதிரி காதல் படம் பண்ணும்போது கதாநாயகியை லவ் பண்ணுவோம். டைரக்டர் சொல்கிறேன், எல்லோரும் நீங்களாக வச்சுக்கோங்க, நாங்களும் வந்து வச்சுக்காதீங்க. இயக்குனர் மாசு வச்சு பண்ணும்போது ஹீரோவை லவ் பண்ணுவோம். இதில் கோபி வந்து ரெண்டுமே பண்ணிட்டார். அதான் உதாரணம். இது என்னையை கூட்டும்போது இங்கே வந்து நான் வந்து ஒரு இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சங்க பொதுச் செயலாளர் அதெல்லாம் இல்லை. விஜயை வச்சு டைரக்ட் பண்ணது யார் தேடுங்கன்னு இருக்காப்புல. இந்த பேரரசுன்னு ஒருத்தர் இருக்கார், கூப்பிடுங்க போதும். ரெண்டு கூட பண்ணியிருக்காரு, அது போதும் கூப்பிடுங்க. இதுதான் இன்றைக்கி நான் எனக்கு சிறப்பு விருந்தினர் இல்லை, விஜய் வச்சு ரெண்டு கூட பண்ண அந்த ஒரு தகுதி தான் எனக்கு. விரும்பி கூப்பிட்டுருக்காரு கோபி.
இன்னொன்று, இதில் நடிகர் எல்லாருமே மேக்ஸிமம் நம்ம படத்தில் ஒர்க் பண்ணவங்க தான். அப்புட்டியாக இருக்கட்டும், சமுத்திரமாக இருக்கட்டும், கணேச பாபா இருக்கட்டும், சமுத்திரம் சீக்கிரம் இணைவோம். கனல் கண்ணன் சார் தான் திருப்பாச்சிக்கு முதல்ல ஃபைட் மாஸ்டராக ஃபிக்ஸ் ஆனது. பேசிலாம் முடிவு பண்ணியாச்சு. கரெக்டாக நாம் ஷூட்டிங்காக இருக்கும்போது அவர் வேறு படத்தை பிஸி ஆகிட்டார். அதனால அப்போ கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்துருச்சு. எல்லாருமே விஜயோட ஆளுக்கு தான். இந்த கடை மாஸ்டர் இங்கே ஒத்துக்கதே வேணும், எல்லாருமே விஜயோட ஆளுக்கு தான். கணேஷ் பாபு சொல்லும்போது சொன்னார், ஆமாம் ஜி சாருக்கு ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தவர் பேரரசு அப்படின்னாரு. நான் அப்படி எப்பவுமே நினைக்கிறது இல்லை. விஜய் எனக்கு லைஃப் கொடுத்தாரு. ஒரு லைஃப்பில் ரெண்டு லைஃப் கொடுத்தார். அந்த அந்த இது நம்மளுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு பெருமையான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.